சிவபெருமான் பக்தர்களாகிய நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல சொல்ல போறது வந்து பாத்தீங்கன்னா நாடி பொருத்தம். ஓகேங்களா? இது நாடி பொருத்தம் தான் எனக்கு எனக்கு தெரிஞ்சு ஃபைனலான பொருத்தம். இது வந்து நம்ம ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக பார்க்க வேண்டிய பொருத்தம். இந்த பொருத்தத்தை வந்து பாத்தீங்கன்னா இது வந்து நாடிங்க, ஒரு ஒருத்தருக்கும் ஒரு ஒரு விதம். இது வந்து நான் சிம்பிளா சொல்லணும்னா வாத நாடி, பித்த நாடி, கப நாடி. ஓகேங்களா? காற்று, நெருப்பு, நீர், இதாங்க. இதுக்கு வந்து இதுக்கு தாங்க பேர் வச்சிருக்காங்க. அதாவது காற்றுக்கு வந்து பர்சுவ நாடி. ஓகேங்களா? பர்சுவ நாடி. அதாவது பாத்தீங்கன்னா நெருப்புக்கு வந்து பாத்தீங்கன்னா மத்திய நாடி. அதே மாதிரி பாத்தீங்கன்னா நீருக்கு வந்து சமான நாடி. ஓகேங்களா? இப்போ வந்து இது வந்து இது வந்து இது இந்த பொருத்தத்துல மிகப்பெரிய மருத்துவமும் இருக்கு, மிகப்பெரிய ஒரு கருத்தும் இருக்கு, நல்ல ஒரு சூப்பரான விஷயமும் இருக்கு. இப்போ வந்து பாத்தீங்கன்னா இப்போ வந்து காற்று, அதாவது காற்றுங்கிறது காற்றுங்கிறது வந்து பரிசுவ நாடி. ஓகேங்களா? ஏன்னா காற்றுனா பரிசுவ நாடின்னு சொல்லிடுறேன். இந்த காற்றுல இருக்கிறவங்க ரொம்ப ஃபாஸ்டா, துடி துடிப்பா, ரொம்ப ஆக்டிவா இருப்பாங்க. ஓகேங்களா? அது ஓகே. இப்போ காற்று உடம்பு அவங்களுக்கு வந்து காற்று உடம்பா இருக்கும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஹீட் உடம்பு கூட நம்ம வந்து சேர்த்தோம்னா அது மேட்சிங், இல்லை கூலிங் உடம்பு கூட சேர்த்தா மேட்சிங். இந்த காற்று உடம்பு காற்று உடம்பு கூட சேர்ந்தா காற்றும் காற்றும் சேர்ந்து ஒரு நோயை தான் கிரியேட் பண்ணும். இப்போ நெருப்பு ஏற்கனவே உடம்பு வந்து உஷ்ண உடம்பு, இது இன்னொருத்தர் பர்சனோ பெண்ணோட உடம்பு உஷ்ண உடம்புனா ஆணோட உடம்பு உஷ்ண உடம்பா இருந்தா இது ரெண்டு பேரையும் சேர்த்து வச்சோம்னா அது நோய் தான் வரும். ஒருத்தர் வந்து ஹீட்னா ஒருத்தர் வந்து கூலிங்னு இருந்தா தான் அது வந்து அவங்க திருமண வாழ்க்கையில வந்து அவங்க திருமண வாழ்க்கையில தாம்பத்தியத்தில் ஈடுபட முடியல அவங்களுக்கு வந்து நோய் வராமல் இருக்கிறதுக்கான பார்க்கக்கூடிய பொருத்தம். அப்போனா வந்து இந்த பொருத்தத்தை ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக பார்க்கணும். ஏன்னா வந்து ரெண்டு பேரும் ரெண்டு பேரும் திருமண வாழ்க்கையில நல்லா சந்தோஷமா இருக்கணும்னா இந்த பொருத்தம் தேவை. ஏன்னா ரெண்டு பேரும் இணைஞ்சு வச்சு ரெண்டு பேருக்கும் நோய் நோயா வந்துட்டு, நோய்ங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா சும்மா சளி பிடிக்கிறது, இல்லை அடிக்கடி தலைவலி வர்றது, இல்லை உடம்பு வந்து டென்ஷன் ஆகிக்கிறது, இந்த மாதிரி வந்து அந்த அந்த ஹெல்த் ஹெல்த் பெனிஃபிட்ஸ்க்கோசம் பார்க்கக்கூடிய பொருத்தம் அது. ஓகேங்களா? அதனால வந்து சித்தாவோட ஒரு சாயலைன்னு எடுத்தேன், அது வந்து கரெக்டாகவும் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். அதனால பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து நட்சத்திரம்லாம் இருக்குங்க. அதாவது ஒரு எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா, அதாவது பர்சுவ நாடி வந்து பார்த்தீங்கன்னா அஸ்வினி நட்சத்திரம், மத்திய நாடி பார்த்தீங்கன்னா பூராட நட்சத்திரம், அவிட்ட நட்சத்திரம், உத்திராட நட்சத்திரம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அதே மாதிரி சமண நாடின்னு பார்த்தீங்கன்னா விசாக நட்சத்திரம். இது மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து நட்சத்திரங்கள்லாம் இருக்குது. அந்த நட்சத்திரத்தோட நம்ம கரெக்டாக மேட்சிங்காக பண்ணி வச்சோம்னா நாடி பொருத்தம் இருக்கு. திருமண வாழ்க்கையில இணைய போறவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நோய் நொடி எதுவுமே இல்லாம திருமண வாழ்க்கையை ரொம்ப சந்தோஷமாகவும் ரொம்ப வந்து ஒரு ஒரு எப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சமமா லைஃப் வந்து ஒருத்தரும் ஒருத்தரும் ரொம்ப சமமா இருந்தாலும் பிரச்சனை தாங்க. ஒருத்தர் இப்படி இருக்கணும், ஒருத்தர் இப்படி இருந்தாதான் அதுக்கப்புறம் அவர் இப்படி இருக்கணும், இப்படி இருக்கணும். இந்த இடத்துட்டு வந்து சமமா இருக்கக்கூடாது. ஓகேங்களா? சமமா இருந்தா பிரச்சனைங்கிறது தான் வந்து இந்த திருமண பொருத்தம். ஏன்னா அந்த பத்து பொருத்தத்தை முடிக்கிறதுனால நான் சொல்றேன், பத்து பொருத்தம் வந்து எல்லாருக்கும் ஓகே, இவங்களுக்கும் இவங்களுக்கும் மேட்சிங்கா இருக்குது, ரொம்ப சூப்பரா இருக்குது அப்படிங்கிற மாதிரி ரெண்டு பேரும் சமம்ங்கிற மாதிரி வந்துடாது பொருத்தம். ஒருத்தர் வந்து கொஞ்சம் பெட்டரா வரும், ஒருத்தர் கம்மியா வரும், அவங்க வந்து அழகா பேலன்ஸ் பண்ணிப்பாங்க. சில இடத்துல இவங்க பெட்டரா ஆவாங்க, இவங்க நம்ம பேலன்ஸ் பண்ணிக்கணும். அப்படிதான் இருக்கும். ரெண்டு பேரும் சமங்கிற மாதிரி நீங்க வச்சீங்கன்னா அது பிரச்சனையா இருக்கும். ஏன்னா அந்த பொருத்தம் பொருத்தம் பார்க்கணும். ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா இப்போ வந்து பாத்தீங்கன்னா இந்த கன பொருத்தம், ராசி பொருத்தம், இது எல்லாமே பொருத்தங்கள் வந்து பாத்தீங்கன்னா அதிகபட்சம் பாத்தீங்கன்னா ஒரு ஆறு பொருத்தம் தாங்க கூடும். பத்துக்கு பத்து பொருத்தங்கிறது கிடையாது. ஓகேங்களா? அடுத்து வேதை பொருத்தம்னு ஒண்ணு இருக்குது. அது வந்து அதெல்லாம் வந்து கன்சிடரே பண்ண தேவையில்லை. அது எப்படி வந்துச்சுன்னே ஒன்றும் தெரியல. ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா பஞ்சாங்கத்துல கூட பெருசா அது போறது இல்லை. இருந்தாலும் வேதை பொருத்தம்னு ஒண்ணு இருக்கு, நான் அதை சொல்றேன். சரி, அதை விட்டுருங்க. ஆறு பொருத்தம் வந்தா போதும். ஆறு பொருத்தத்துல வந்து பாத்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு மெயினா பாத்தீங்கன்னா நான் ஏற்கனவே மூணு பொருத்தம் இருந்தா போதும்னு சொல்லிட்டேன். அதாவது பாத்தீங்கன்னா அதாவது என்ன யோனி பொருத்தம், ரெண்டாவது ரஜ்ஜு பொருத்தம், மூணாவது ராசி ராசி அதிபதி பொருத்தம், ஆஹ் நாலாவது வந்து பாத்தீங்கன்னா நாடி பொருத்தம். ஓகேங்களா? இது இது நாலு பொருத்தம் இருந்தாவே ரொம்ப ஓகே, ரொம்ப சிறப்பு. சில பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா வசிய பொருத்தம் ஒன்னா வரும். அது ரொம்ப அவங்க ரொம்ப லக்கி பர்சனு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா அதே மாதிரி பாத்தீங்கன்னா கன பொருத்தமும் வரும். ஆறு பொருத்தம் வரும். இந்த ஆறு பொருத்தம் இருந்தா கண்ணை மூடிக்கிட்டு மேரேஜ் பண்ணலாம். எல்லாரும் பாத்தீங்கன்னா பத்து பொருத்தத்துக்கு பத்து பொருத்தம்னு சொல்றாங்கன்னா அது வந்து அபத்தம். அந்த மாதிரி வந்து யாருக்குமே கிடையாது. ஓகேங்களா? எந்த நட்சத்திரத்துக்குமே பாத்தீங்கன்னா பத்துக்கு பத்து பொருத்தம் கிடையாது. ஆறு பொருத்தம் வந்தா ரொம்ப அதிர்ஷ்டசாலி அப்படின்னு எடுத்துக்கலாம். ஏன்னா வந்து அந்த நட்சத்திரோட மேட்சிங் சந்திரன் தான் ரொம்ப இதுல ரோ ரோல் பிளே பண்றது. ஓகேங்களா? இது சந்திர பகவானோட இது சப்ஜெக்ட். ஓகேங்களா? இதை வந்து நம்ம வந்து ஆஹ் மற்ற சப்ஜெக்டோட கன்சிடர் பண்ணிட்டு குழப்பிட்டு கூடாது. ஜாதகம் பாக்குறது ரொம்ப சிறப்பு. ஜாதகம் பார்த்துட்டு நம்ம வந்து ரொம்ப மைனூட்டா உள்ள வந்து ரொம்ப டெப்தா இறங்கும் போது இதை வந்து பாக்குறவங்களுக்கு ரொம்ப டெப்தா இருக்கிறவங்களுக்கு அந்த பொருத்தமே வந்து ரொம்ப தெரியும். சில பேர் பொருத்தமே வேணாம் அப்படிங்கிற மாதிரி அவாய்ட் பண்றாங்க. ஜாதகம் மட்டும் தான் முக்கியம்னு நினைப்பாங்க. ஜாதகமும் முக்கியம், பொருத்தங்கிறது வந்து என்ன ஆழ்ந்து டெப்தா நம்ம வந்து அவங்களோட வந்து பாக்குறது. இப்ப ஸ்ரீ திருக்கம் பொறுத்தம் இருக்குன்னா அந்த பொண்ணுக்கு எல்லாமே கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி நம்ம அழகா சிம்பிளா முடிச்சுட்டே போயிடலாம். ஏன்னா ரெண்டு பேரும் பார்த்தா பொண்ணுக்கு எல்லாமே கிடைக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு போயிடலாம். அதே மாதிரி ரஜ்ஜு பொருத்தம்னா பொண்ணுக்கு வந்து மாங்கல்ய படம், கவலையப்படாதீங்க, ஜாதகத்துல எந்த பிரச்சனை இருந்தாலும் மாங்கல்யம் வந்து ரஜ்ஜு பொருத்தம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு போயிடலாம். இதை வந்து நம்ம ஒன்னோட ஒன்னோட போ மோதிக்க கூடாது. இப்ப ஜாதகம் பிரச்சனைனா பொருத்தம் நல்லா இருக்கா அப்படின்னு பார்க்கணும். தோஷங்கள் வந்து இருந்துச்சுன்னா செவ்வாய் தோஷம் இருந்துச்சுன்னா அவாய்ட் பண்ணிடணும். ஏன்னா செவ்வாய் தோஷங்கிறதே வந்து ஒரு பொருத்தம் தான். அது வந்து செவ்வாய் தோஷம் இருந்தா கன்ஃபார்மா அவாய்ட் பண்ணிடணும். செவ்வாய் தோஷம்னா செவ்வாய் தோஷம் பர்சன் தான் சேரணும். செவ்வாய் தோஷம் இருக்கிறவங்க செவ்வாய் தோஷம் இல்லாத பர்சன் கல்யாணம் பண்ணா துன்பம் கஷ்டம், அது பெரிய அபத்தமா நடக்கும். அதனால வந்து அதை அதை வந்து பெருசும் கிடையாது. ஏன்னா வந்து நாடி பொருத்தத்தை முடிக்கிறதுனால நான் எல்லாமே ஒரு ஒரு ஓவராலா நான் எல்லாம் சொல்லிட்டு இருக்கேன். அதனால ஆறு பொருத்தம் தாங்க, பத்துக்கு பத்து பொருத்தம் நினைக்காதீங்க, ஆறு பொருத்தம் தான் வரும். மேக்ஸிமம் தான் எல்லாருக்கும் அஞ்சு பொருத்தம் தான் வரும். அஞ்சு பொருத்தம் வந்தாவே நீங்க மேக்ஸிமம் கல்யாணம் பண்ணுங்க. அதுல வந்து பாத்தீங்கன்னா யோனி பொருத்தம் கம்பல்சரியா இருக்கணும். ரஜு பொருத்தம் இருந்துச்சுன்னா யோனி பொருத்தம் ரஜு பொருத்தம் இருந்துச்சுன்னா அது ரெண்டு பொருத்தம் இருந்தா கல்யாணம் பண்ணுங்க. ஜாதகம் வந்து ஓகே பாத்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. மற்ற தாம்பத்திய சுகமும் தாலி பாக்கியமும் இருந்துச்சுன்னாவே மற்ற எல்லாத்தையுமே பாத்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. பரவாயில்ல ஃப்ரெண்ட்ஸ், ஏன்னா இவ்வளோ நேரம் நீங்க கேட்டதுக்கு ரொம்ப thanks. ஏன்னா கொஞ்சம் இது வந்து நாடி பொருத்தம் தான் இருந்தாலும் நான் அதில் வந்து எல்லாமே சொல்லி முடிக்கணும். ஏன்னா இது வந்து ஃபினிஷிங் பாயிண்ட், அதனால தான் நான் எல்லாமே சொல்லிட்டு இருந்தேன். நீங்கள் கேட்டதுக்கு ரொம்ப thanks. கண்டிப்பாக வந்து திருமண வாழ்க்கையில் இணைய போறவங்களுக்கு இது ஒரு ஸ்டெப்பாக இருக்கும் அந்த வீடியோ சொல்லிக்கொண்டு, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.